ஏட்டி நீலாம்பரி, ஏட்டி, என்ன சத்தத்தை ஒண்ணு காணும், வீட்ல இருக்காளுவளா இல்லையா? ஏட்டி குருவி கூடாச்சி, நீங்களா? வாங்க உள்ள வாங்களே. வார வார, உங்க ஆட்டாக்காரி எங்கிட்டி காணும்? அம்மாவா ஆச்சி, அம்மா ஏதோ கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனா உங்ககிட்ட சொல்லலையோ? அவ அப்படி ஒண்ணும் சொல்லலையே. அப்படி எந்த கோயிலுக்கு போயிருக்கா உங்க ஆத்தா? நம்ம ஊர் கோயிலுக்கு தான் போயிருக்கா, இப்ப வந்துருவா. வாங்க உள்ள வந்து உட்காருங்க. வேண்டாம்ல, நான் இங்கனக்குள்ளேயே உட்கார்ந்திருக்கேன். அவ இப்ப வருவாளா, நேரம் ஆகுமா? எப்ப போனா உங்க அம்மா? அவ அப்பவே போயிட்டாச்சி, இப்ப வருது நேரம் தான். சாப்பியெல்லாம் என்ன செஞ்சியா? உன் தம்பி எல்லாம் எங்க? உங்க அம்மா என்னத்தையும் சாப்பாடு கீப்பாடு பண்ணி வச்சுட்டு போனாலாட்டி? சின்ன தம்பி சுதாகர் டியூஷன் போயிருக்காச்சி, அதனால அவனை கூப்பிடுறதுக்கு சுரேஷ் போயிருக்கான். சாப்பாடு நைட்டுக்கு அம்மா தோசை மாவு இருக்குன்னா அதனாலதான் ஒண்ணும் பண்ணல, வந்துதான் ஊத்துவான்னு நினைக்கேன். அப்ப சரி சரி, இந்தா எங்க அம்மாவே வந்துட்டாச்சி, நான் போறேன் உள்ள. குருவி கூடாச்சி எப்ப வந்து நேரம் ஆயிட்டோ? இல்ல டி இல்ல, இப்பதான் வந்து உட்கார்ந்து உன் மாவட்டம் எங்க என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. ஏட்டி லட்டு, நீயுமா போன?
ஆமாச்சி, நானு பிளாக்கி நாங்க மூணு பேரும் சேர்ந்து தான் போயிட்டு வரோம் கோயிலுக்கு. நீங்களும் வந்திருக்கலாம்ல.
ஏட்டி நீங்க மூணு பேரும் கோயிலுக்கு போனீங்க, நான் என்ன கனவாட்டி கண்டே? கூப்பிட்டா தானே வர முடியும். நீங்க என்னைய கூப்பிடவே இல்ல, நீங்க மட்டும் போயிட்டு வந்துட்டு நீங்களும் வந்திருக்கலாம்லாமா? வாயில இடிச்சிட்டே பாத்துக்கோ.
கோவப்படாதே குருவி கூடாச்சி, எனக்கு அந்த ஞாபகமே இல்லை கேட்டியலா. அது மட்டும் இல்லாம நாங்க ஒன்னும் பிளான் பண்ணிலாம் போலையாக்கும், மனசே சரியில்லை. சரி கோயிலுக்கு போயிட்டு வருமேன்னு பார்த்தேன். பக்கத்துல பேக்கி நின்னாலா, அதனால அவளையும் கூப்பிட்டேன். அடுத்து லட்டுவையும் போற இடத்துல பார்த்தேன். அப்படி எல்லாரும் மூணு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்துட்டோம். நம்ம ஊரு கோயில் தானே, அடுத்து வேற எங்கேயாவது கோயிலுக்கு போவோம். அப்போ நீங்க எல்லாரும் சேர்ந்து கார் அமர்த்தி போயிட்டு வராச்சு. இந்த உள்ளூர் கோயில் தானே, அதுக்கே இப்படி கோவப்படுதிய?
இந்த உள்ளூர் கோயிலுக்கே நம்மகிட்ட சொல்லாம போயிட்டு வந்திருக்காளுவோ, இதுல வெளியூர் கோயிலுக்கு வேற இவ்வளவு வேன் அமர்த்தி என்னை கூட்டு போவான்னு நான் கனவு காண்டுகிட்டு இருக்கேன். சரி, என்னட்டி கையில கவரு பூஜை பண்ணிட்டு வந்தியோ? இருந்தானா அவன் இம்புட்டு நேரம் இருக்க மாட்டானே.
இருந்தாச்சி இருந்தா. இன்னைக்கு ஒன்பது மணி வரைக்கும் இருப்பேன்க்கா கோயில பூஜைன்னா. நான் போனதான் பண்ணி கேட்டுட்டு தான் போனேன். பூஜைக்கு நான் முதல்ல அவன்கிட்ட ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணிட்டேனா, அதனால அவன் எல்லாம் பண்ணி வச்சு கொடுத்து விட்டுட்டான்.
சரி சரி, அப்ப அந்த வீட்டு எங்க பிளாக்கி அவளை காணோம்?
பிளாக்கி பைத்தியமாச்சி, அந்த பைத்தியத்திட்ட சொன்னேனா, ஏட்டி வா நீலாம்பரி அக்கா வீட்டுல செத்த நேரம் இருந்துட்டு போவுன்னு. அந்த லூசு எனக்கு வேலை கிடக்கு, நான் போய் வேலை சோழியை பார்க்கணும், சமைக்கணும், எங்க அத்தை திட்டும் வைக்கும்னு அப்படியே அவங்க நிக்க போயிட்டா. நான் தான் சரி இந்த அக்காவுக்கு பூஜை கீச்செல்லாம் பண்ணி தேங்காய்லாம் கொடுத்து விட்டான் பாத்தீங்களா. இந்த அக்கா நைட்டுக்கு தேங்காய் சட்னி தான் அரைக்க போறேன்னுச்சு. தேங்காய் இப்போ எம்புட்டு விலை விக்கி பாத்தீங்களாச்சி. அதனால நானும் தேங்காவே வாங்கவே இல்லையா. சரி இந்த அக்கா தான் அரைக்காவளா, கொஞ்ச நேரம் அவ வீட்டுல இருந்துட்டு பேசி வச்சு இருந்தோன்னா அவ சட்னி அரைச்சிட்டு தருவோம் பாத்தீங்களா. அப்புறம் நான் வாங்கிட்டு போய் வீட்டுல தோசை கீசை சுட்டுக்கிடலாம்ல. அதான் அப்படி இந்த அக்கா வீட்டுக்கு வந்துட்டு போகும்னு வந்தேன்.
சரிதான், அப்ப விளங்கும். என் பிள்ளையில மூணு என்ன செய்யுதுன்னு தெரியலையே. வாங்காச்சி உள்ள வாங்க, நானும் சட்னி தான் அரைக்க போறேன். டிவில நாடகத்தை எடுத்து போட்டு விடுதேன், பாத்துக்கிட்டு இருங்க. நான் வேலையை முடிச்சிட்டு வந்துருதேன். ஏட்டி வீட்டுல பெரியவ சுதா தான் இருக்கா. சின்னவனை டியூஷனுக்கு கூப்பிடுறதுக்கு சுரேஷ் பையன் போயிருக்கானாட்டி. இப்பதான் உன் மாமா சொன்னா. அவ தான் உள்ள உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கா. நீ உள்ள போட்டி, உள்ள ஒரே ஒரு மாதிரி புழுக்கமா ஒரு மாதிரி வருது. அதனால நான் இங்கனக்குள்ளேயே காத்தாட உட்கார்ந்துருக்கேன். நாடகம்லாம் ஒண்ணும் பார்க்கலட்டி, எரிச்ச மயிரா வருது, எரிச்சலா வருது. பாரு, சொன்ன கதையே சொல்லுற மாதிரியே இருக்கு தெரியுமா? நீ போ, நீ வேலையை பாரு, நான் கொஞ்ச நேரம் இங்க உட்கார்ந்துருக்கேன், நீ வேலையை முடிச்சிட்டு வா. அப்படிங்களோ? அப்ப சரிதான். ஏட்டி லட்டு, அப்ப ஆசி கூட செத்த நேரம் இருந்து பேசிக்கிட்டு இரு. நான் இந்த தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சிட்டு கொண்டு வரேன் உனக்கு.
ஆட்டுக்கா ஆட்டும் பையன் வாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. யாச்சி, அங்க கோயில்ல என்ன நடந்தது தெரியுமா?
என்னட்டி ஆச்சு கோயில் எப்படி?
இந்த பொண்ணுமாச்சி இருக்காவோ தெரியுமா, அவளுக்கு சாமி வந்து ஆடிக்கிட்டு இருந்தாவோ தெரியுமா? நாங்க கோயிலுக்குள்ள போறோம், அவளை நாலு பேர் புடிச்சுக்கிட்டு நிக்காளுவோ, யாராலையும் பிடிக்க முடியல, அப்படி வரவோ தெரியுமா அவோ.
ஏட்டி என்ன சொல்லுது, உண்மையாவா? அவளுக்காட்டி சாமி வந்தது?
ஆமாச்சி, அவளுக்கு தான் சாமி வந்தது. வேப்பிலைய பறிச்சுட்டு வந்து குடுத்துட்டாவோ. ஃபுல்லா உட்காந்து தின்னுட்டு இருந்தாவோ தெரியுமா வேப்பிலைய.
ஏட்டி அவளுக்கு ரொம்ப நாளா சாமி கீமில ஒண்ணும் வராம தானே இருந்தது. திடீர்னு என்னட்டி ஆச்சு, இவ்வளவு வயசுக்கு அப்புறம் திரும்ப அவளுக்கு சாமி வந்திருக்காங்க.
ஆமாச்சி, அதேதான் நாங்களும் நினைச்சோம். கேட்டியலா, திடீர்னு அவளுக்கு சாமி வந்திருக்கா அப்படி. சரின்னு எல்லாரும் திருநீர் பூசி அவட்ட குறி கேட்டோம். கேட்டியலா, அதுல செம காமெடி என்ன தெரியுமா, நம்ம சௌந்தர்யா அந்த கிறுக்கி இருக்காள, அவளும் வந்திருந்தா. அவளும் கேட்டா, அவளுக்கு என்னெல்லாம் சொன்னாவோ தெரியுமா?
என்னட்டி அவளுக்கு சொன்னா அப்படி நல்லதா எதுவும் சொல்லிட்டாளோ?
நல்லதா சொல்லிச்சா? நல்லதாலாம் ஒண்ணும் சொல்லல. அவட்ட உனக்கு மனசெல்லாம் பொறாம புடிச்சு அலையுத, இப்படி இருந்தேன்னா உன் மண்டைக்கு எனக்கு உத்தரவாதம் தர முடியாது, அதனால எல்லா வீட்லயும் மடிப்பிச்சு எடுத்து எனக்கு பொங்க வச்சு கும்பிடுன்னு சொல்லிட்டு தெரியுமா?
அதான பார்த்தேன், நான் கூட ஏதோ நல்லதா கில்லதா சொல்லிருமோன்னு பார்த்தேன். இப்பதான் எனக்கே கொஞ்சம் நம்பிக்கை வருதுன்னா பாரு. வேற யாரெல்லாம் போய் கேட்டிய? நீங்கெல்லாம் போய் கேட்டியலாட்டி குறி?
ஆமாச்சி ஆமா, நாங்களும் போய் கேட்டோம். நீலாம்பரி அக்கா கேட்டுச்சு, எது கவலையா இருக்கு வைக்கன்னு என்னமோ சொல்லிச்சு. நீ கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும், மூணு வாரம் மட்டும் விளக்கு போடுன்னு சொன்னாவோ. பிளாக்கி போய் நின்றுக்க தான் செய்தா. அவ மூஞ்ச பார்த்தே எல்லாம் சொல்லி கவலைப்படாத, எல்லாம் எனக்கு தெரியும், உனக்கு கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுப்பேன்னு சொல்லி திருநீர் பூசி அனுப்பி விட்டுட்டு நான் போய் கேட்டேன். எனக்கு என்னெல்லாமோ சொன்னது, அது சரியா புரிஞ்சது, சரியா புரியல.
ஏட்டி அதை பிடிச்சி அடுத்தவளுக்கு சொன்னதை எல்லாம் ஞாபகம் வச்சிருக்க, உனக்கு சொல்லுத மட்டும் நீ மறந்துருவியோ?
ஆமாச்சி, உண்மையில தான் சொல்லுது. எனக்கு ஒன்றும் பெருசா ஒன்றும் சொல்லிக்கிடல. நானும் எப்போ நான் பணக்காரியாவேன் என்ன ஏதுன்னு கேட்டேன். ஆஹ் ரொம்ப ஆசைப்படாத அது இதுன்னு என்னெல்லாமோ சொல்லிட்டாவோ. அதனால நானும் அதை பெருசா கண்டுக்கிடதுன்னு வைங்களேன், விடுங்களேன் அதை.
சமாளிக்காத டி, சமாளிக்காத. உன்னைய பத்தி வாண்ட கேட்டா எப்படி தெரியும்? பிளாக்கிட்ட கேட்டா இந்நேரம் புட்டு புட்டு வச்சிருப்பா, இது இது சொல்லுச்சுன்னு சொல்லி. நீ வாண்ட கேட்கவும் ஏதோ ஒண்ணு உனக்கு இந்த சரியா சொல்லலன்னு நினைக்க, அதனாலதான் இப்படி மழுப்பிக்கிட்டு இருக்க நீ.
கிழவி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டு டாபிக்க மாத்துவோம்.
ஐயையோ, எங்க அத்தைக்காரி வாசல்ல உட்கார்ந்திருக்கு. இது ரூமுக்குள்ள படுத்துதான் கிடக்கும். அப்படி அரமில்லாம உள்ள போயிரலாம்னு நினைச்சா இப்போ என்ன யாது எங்க போனேன்லாம் கேக்கும். யார்கிட்ட எப்படி போன்னு பேசிக்கிட்டு இருக்குன்னு தெரியலையே. அப்படியே போயிருவோமா உள்ள? ஆ ஆ சரி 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 சிம்ரன், அப்ப ஓகே தானே? நாளைக்கு கண்டிப்பா வந்துருவீல்ல பூ வைக்கிறதுக்கு? ஆ சரி, நானும் எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவேன். ஆ அவளுக்கு காலேஜ் உண்டுதான், கழுத லீவ் போடுவோம். ஒரு நாள் லீவ் போட்டாப்புல அவ என்ன கலெக்டர் ஆகாம போயிட போறாளோ? ஆ ஆ, சரி. ஆ நாளைக்கு நீ வந்துடுறேனா அப்போ? ஆ சரி. ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்? திடுதிப்புன்னு வேற போன போட்டு நாளைக்கு வாரோன்னு சொல்லிட்டா எல்லாம் ரெடி பண்ணணுமே. பூ வைக்க வந்தா நாளைக்கு கை வேற நினைப்பாவுல. அவளுக்கு என்னத்தையும் சாப்பாடு கிப்பாடு ரெடி பண்ணணும். என்ன செய்வேன்? பழம் பூவு எல்லாம் வேற கொஞ்சம் கொஞ்சம் வாங்கணும். என் மவன்கிட்ட பாதியை சொல்லுவோம், பாதியை நம்மளே போய் வா பார்த்து வாங்கிட்டு வந்துட வேண்டியதான். அந்த பையன் இதெல்லாம் வாங்கிக்கிட மாட்டான், ஏமாத்திடுவான் கடைக்காரன். அப்படி உள்ள போயிருவான். ஏட்டி பிளாக்கி நின்னு செத்தனா போனதானே பாத்துக்கிட்டு இருந்தது, அதே பாத்துக்கிட்டு இருக்க வேண்டியதானே. மேடம் எங்க போனிய? ஊரு சுத்திட்டு வருது, நேரமாயிது. மணி எத்தனை? நீ வீட்டுக்கு வந்து எப்ப சமையல் பண்ணி நாங்க எப்ப சாப்பிட இல்ல கேக்கேன். அப்படி எங்க மேட போயிட்டு வாரிய? ஏத்தி நான் வேற எங்கேயும் போலத்தே, கோயிலுக்கு தான் போயிட்டு வாரேன். அங்க வேற இந்த பொண்ணமாச்சி இருக்கா பாத்தீங்களா, அவளுக்கு வேற சாமி வந்துட்டு, அதனால எல்லாரும் உட்கார்ந்து குறி கேட்டாவோ. நானும் கேட்டுட்டு வர்றதுக்கு இம்புட்டு நேரம் ஆயிப்போச்சு. அடே கோயிலுக்கு போயிட்டு வாரியாங்கும். அண்ணா அந்த பொண்ணமாக்கு சாமி வந்துச்சுன்னா அவட்ட குறி கேட்டுட்டு இவ்வளவு நேரம் லேட்டா வாரேன். இது நீ என்னத்துக்கு அவட்ட கேட்கணும்? வீட்ல இருக்க ஏன்டே கேட்க வேண்டியதானே? உன் மகரைய பார்த்து நானே சொல்லுவேனே, நீ பண்ணத ஒரு காரியமும் விளங்காது, தொட்டதெல்லாம் உருப்படாத நீ. ஏன் அப்படிலாம் சொல்லுவியா? அப்படி நான் என்ன செஞ்சுட்டேன்னு என் மேல இப்படி எரிஞ்சு எரிஞ்சு உழுதிய? அப்பா வீட்டுக்குள்ள வரும்போதே கம்ம ஏழரை இழுத்து வச்சிருப்பா. எதுக்கு இப்ப சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு பதிலா பக்கத்து வீட்டுல இருக்க நீலாம்பரித்த வீட்டுக்கே போயிடலாம். கல்யாணம் ஒண்ணு முடியட்டும்னு பாக்கேன். சுரேஷ் மட்டும் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு சரின்னு சொல்லி நீலாம்பரியத்தை மட்டும் சம்மதம் மட்டும் கொடுக்கட்டும். அதுக்கப்புறம் நான் யாருன்னு இந்த வீட்டுல உள்ளவளுக்கு காட்டுவேன். அடடே, மூஞ்சி எப்படி மாத்தினாப்புல நீ நல்லவளாயிருவியோ இல்ல கேக்கே. ரொம்ப மூஞ்சி அப்படி வச்சு நடிச்சுக்கிட்டு இருக்காம போ, போய் வேலையை பாரு. கேக்கா என்னத்தே நான் என்ன செஞ்சதேன்னு. நீ என்னத்தை செய்யல, நீ செஞ்சதா ஒரு காரியமும் உருப்படாத. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பாரு. நாளைக்கு என் சிம்ரன் இருக்கால்ல, அவ வீட்ல இருந்து பூ வைக்க வாராவோ. அதனால வேலைலாம் அதிகமா கிடக்கும். நாளைக்கெல்லாம் எங்கேயும் இன்னைக்கு போன மாதிரி பேசிக்கிட்டு அலையாத. பிசாசு, நான் பக்கத்து வீட்ல நீலம்பரியத்த வீட்டுக்கு மருமவளா தான் போவேன். நீ என்னனாலும் செய்யி, இப்போதைக்கு பொறுத்து இருக்கேன் காலேஜ் படிக்கிறதுனால. அதுக்கப்புறம் பாரு நான் என்ன செய்தேன்னு உனக்கு தெரியும். சரி தே சரி. ஏன் அவனுக்கு கூப்பிட்டேன், அந்த பையன் போன எடுக்கல. நீ போனீங்கன்னு போட்டேன்னா எனக்கு போட சொல்லு. ஒன்னு ரெண்டு ஐட்டம் அவனை வாங்கிட்டு வர சொல்லணும். நானும் அப்படி இந்த சைடு கடைக்கு போயிட்டு வரேன். ஆ சரி தே சொல்லுவேன். ஆ ராணி மங்கம்மா வந்துட்டியாம்மா? அழகா காலேஜ் என்னத்த படிக்காலோ செய்தாலோ ஒரு புக்கு கொண்டு போக கிடையாது, ஒண்ணு போக கிடையாது. மண்டைய மட்டும் விரிச்சு போட்டுட்டு இந்த மாடு மாதிரி போயிட்டு வர காலேஜுக்கு. இப்போ ப்ராஜெக்ட் ஒர்க் தான் நடக்கு, அதுக்கு ஒண்ணும் தேவையில்லை. கேட்டியா? உனக்கு எங்க தெரியும்? உனக்கு காலேஜ் போனா தானே தெரியும். ஸ்கூலுக்கே போலையே. ஆ பின்ன எங்க நீ காலேஜ் போறதுக்கு? போனா தானே தெரியும் என்ன பண்ணுவாங்க என்ன கொண்டு போவாங்கன்னு. ரொம்ப தான் பேசுவா. ஏட்டி லதா, நீங்கெல்லாம் ஸ்கூலு காலேஜ் போய் தான் படிச்சிய. நான்லாம் அப்படி இல்லட்டி, நான் வாழ்க்கை பாடத்தையே படிச்சவா. கேட்டியா? எனக்கு தெரியாது ஒண்ணுமே கிடையாது. குடும்பத்தை எப்படி நடத்தணும், வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும், ரெண்டு பேரையும் ஒத்தையில இருந்து வளர்த்திருக்கேன். ஏன்டி ஏட்டி இப்படி பேசுற? ஏத்தி விடுங்கத்தே, அவளே சின்ன பிள்ளை, அவ எழுத்துல மனச நினைக்காலோ அதை பேசுவா. அதெல்லாம் பெருசா நினைச்சுக்கிடாதீங்க. கொழந்தையாளுக்கு நல்ல அறிவுரை சொல்லு. அவ இப்படி இங்க பேசிக்கிட்டு இருக்க, சரி நாளை கல்யாணம் முடிஞ்சு போன இடத்துல அங்கேயும் போய் இப்படி பேசிக்கிட்டு இருந்தானா மாமியா கறி விளக்கு மரம் கொண்டுதான் அடிப்பா. அடடே, மாமியா கறி அடிப்பாளாம்ல அடிப்பா, அது விளக்கு மரம் வச்சு அடிப்பாள. யாருக்கிட்ட? என்னைய மட்டும் அவ அடிக்கட்டும், அவ கைய உடைச்சு அடுப்புல வச்சு வச்சிருவேன் பாத்துக்கோ. என்ன என்ன நான் பிளாக் எண்ணி மாதிரி பயந்து போய் கிடப்பேன்னு நினைச்சியோ? என்னை அடிச்சானா நான் திரும்ப அடிப்பேன். யாத்தோ இந்த பைத்தியம் செஞ்சாலும் செய்யுமா? முதல்ல இத கல்யாணம் பண்ணி வீட்டை விட்டு அனுப்பணும். அதுக்கப்புறம் அவ பாடு, அவ மாமியா பாடு. இவ அவ கைய உடைச்சு அடுப்புல வைக்க, இல்ல அவ இவ கைய உடைச்சு அடுப்புல வைக்க, நம்மளுக்கு என்ன வந்தது? இவெல்லாம் ஒரு தாயா? பி இப்ப பிள்ளைய பார்த்து யாரெல்லாம் இப்படிலாம் பேசுவாங்களா முதல்ல? சரி சரி, அத அப்ப பாத்துக்கிடுவோம். ஏட்டி, நாளைக்கு நீ காலேஜ் போக வேண்டாம் கேட்டியா? லீவ போட்டுரு. லீவ போடணுமா? உங்க அப்பனா காலேஜ் வச்சிருக்கான்னு நினைச்ச நேரத்துக்குலாம் லீவ போடுறதுக்கு? அதெல்லாம் எனக்கு தெரியாது. லீவ போடுனா போடு. நாளைக்கு உனக்கு பூ வைக்க வராங்க கேட்டியா? அதனால லீவ போடு. ஏம்மா சொல்லுதே புரிஞ்சுக்கிடாம லீவ போடு லீவ போடுங்க. காலேஜ்ல மூணாவது வருஷம் கேட்டியா? ப்ராஜெக்ட் ஒர்க் வேற போய்கிட்டு இருக்கு. நம்ம நினைச்ச நேரத்துக்குலாம் லீவ் போட முடியாது. ஏட்டி இங்கரு, நான் சொல்லுத மாதிரி நீ செய்யலன்னு வையேன், இதுக்கப்புறம் காலேஜே போக வேண்டாம்னு நிப்பாட்டிருவேன்டி. நீ படிச்சது கிழிச்சது எல்லாம் போதும்னு மரியாதையா ஒரு நாள் மட்டும் லீவு போட்டு வீட்ல இரு. இந்த பைத்தியம் செஞ்சாலும் செஞ்சிரும். காலேஜ் ஒண்ணு முடிக்கிறதுக்காண்டி அமைதியா இருக்கேன் எங்க அண்ணன் சொன்னதுனால. சரி சரி பாப்போம், சொல்லுதே அப்போ நாளைக்கு காலேஜுக்கு போன் போட்டு. சொல்லுதே இல்ல போடுத, லீவு போடுத. ஏட்டி இங்கரு பிளாக்கி, உன் பொறுப்பு தான் இவ. நாளைக்கு இவ எங்கிட்டும் போக கூடாது. அவளை ஃபுல்லா ரெடி பண்ணுத. அவளுக்கு வேணுங்கிறதெல்லாம் நான் போய் வாங்கிட்டு வாரேன். நாளைக்கு பொண்ணு மாதிரி அவளை ரெடி பண்ணி வைக்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு போற வரைக்கும் உன் பொறுப்பு தான், கேட்டியா? சரி சரி சரி, நான் பாத்துக்கிடுவேன்.